அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Haya's Recipe. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி பார்த்த உடனே டெம்ட் ஆகிற மாதிரி, வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி ஒரு sweet recipe தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும். நம்ம ரொம்ப எஃபர்ட் போடணும்னு அவசியமே இல்லைங்க, சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக ஜூஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கும். இது செய்கிறதுக்கு ரொம்ப எஃபர்ட் போடாமல் சட்டுன்னு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த sweet செய்கிறதுக்காக நான் 2 கப் தேங்காய் பால் எடுத்திருக்கேன், ஃப்ரெஷ் கோகோனட் மில்க். அது கூட 5 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். அது கூட 3/4 கப் வெல்லம் எடுத்துக்கலாம். அது கூட 3/4 கப் ஜீனி எடுத்துக்கலாம். இந்த ஸ்வீட்டை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக 1/2 டீஸ்பூன் சால்ட் எடுத்துக்கலாம். இப்போது முந்திரி 50 கிராம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை நம்ம அந்த தேங்காய் பாலில் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் இதை மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நல்லா ஒரு விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். இப்போது கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா கரைச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரை, எடுத்து வச்சுருக்க ஜீனி, அது கூட எடுத்து வச்சுருக்க உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா இதை மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். இது நிஜமாகவே சொல்லப்போனால் ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். செஞ்ச உடனே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போது ஜீனி சர்க்கரை எல்லாம் நல்லா நம்மளுக்கு கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம இதை மாதிரி பாக்ஸ் எடுத்து அதில் நல்லா நெய் ஊற்றி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த sweet செஞ்ச உடனே சூடாக இதில் ஊற்றணும். அதனால் அந்த டைமில் அப்ளை பண்ணாமல் இப்போவே முன்னாடியே அப்ளை பண்ணி வச்சிடலாம். இப்போ ஒரு பேன் வச்சு அது ஹீட் ஆனதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் வாசனை உள்ள நெய் எடுத்துக்கோங்க. நெய் சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரியை அப்படியே வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப கருக வறுத்துடாமல் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. வறுத்து எடுத்து வச்சு நம்ம லாஸ்ட் ஆட் பண்ணும்போது முந்திரியில் உள்ள அந்த கிறிஸ்பினஸ் அப்படியே இருக்கும், சாப்பிடும்போது டேஸ்டியாக இருக்கும். அதனால் வறுத்துட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம தனியாக அதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போது இதே நெய்லேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தேங்காய் பாலை அப்படியே ஊற்ற போகிறோம். நீங்கள் இந்த ரெசிபி செய்யும்போது ஃப்ளேமை மீடியம்லேருந்து ஹைக்கு மாற்றி மாற்றி வச்சு செஞ்சுக்கோங்க.
இப்போ நம்ம இந்த தேங்காய் பாலை மிக்ஸாக அப்படியே ஊற்றுனதுக்கப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் இதை செய்யும்போது அடிகனமான பாத்திரத்தில் செய்யுங்க, இல்லைன்னா உங்களுக்கு கருகி போன மாதிரி ஆகிடும். அதனால் அடிகனமான பாத்திரத்தில் வச்சு இதை மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு இது ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடி ரொம்ப நம்மளுக்கு திக்னஸ் கொடுக்காது. அதனால் இந்த டைமில் கொஞ்சம் நீங்கள் ரெஸ்ட் விட்டுக்கலாம். ரெஸ்ட் விட்டுட்டு இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிக்கும். அந்த டைமில் நல்லா கை விடாமல் கலரிக்கிட்டே இருங்க. இது செய்கிறதுக்கு மேக்ஸிமம் ஒரு 10 நிமிஷம் தாங்க தேவைப்பட்டுச்சு. உங்களுக்கு அவ்வளோ டேஸ்டியான ஸ்வீட் ரொம்பவே சீக்கிரமாக செய்யணுன்னா இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு கலர கலர நல்லா இதை மாதிரி திக்னஸ் வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் வாசனை உள்ள நெய் ஆட் பண்ணிக்கலாம். இது கேசரிலாம் செய்கிற மாதிரி ரொம்ப நெய் தேவைப்படாது. வெறும் 4 டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும் தான் இது வரைக்கும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இந்த நெய்யை ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கைவிடாமல் கலரிக்கிட்டே இருங்க. நம்ம நெய்யெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறமா சைடில் அந்த நெய் கொஞ்சமாக பிரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் இதை மாதிரி நல்லா திரண்டு திரண்டு வரும். இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியும் ஆட் பண்ணி முந்திரி நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா இதை மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு பாத்திரத்துலலாம் ஒட்டாமல் சூப்பராக நம்மளுக்கு ரெடியாகி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நம்மளுக்கு சூடாக இருக்கும்போதே நம்ம நெய் அப்ளை பண்ணி வச்சுருந்த கண்டெய்னரில் அப்படியே நம்ம மாற்ற போகிறோம். நம்ம அப்படியே இந்த கண்டெய்னரில் மாற்றிக்கலாம். சட்டியில் எதுவுமே ஒட்டாமல் நம்மளுக்கு ஸ்மூத்தாக எவ்வளோ அழகாக வந்து உழுவுது பாருங்கள். இதை மாதிரி இருக்கும். இதை நம்ம அப்படியே ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம நல்லா செட் பண்ணி எடுக்க போகிறோம். இது செட் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. வெறும் ஒரு 30 நிமிஷம் ஆகும். நல்லா ஆறுச்சுன்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுவே செட் ஆகி வந்துடும். அதனால் இதை மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணி வச்சு நல்லா ஆற விட்டு எடுத்துக்கலாம். தேங்காய் பால் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா போதும். நீங்கள் இந்த ரெசிபியை சட்டுன்னு 10 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். இதை ஒரு அரை மணி நேரம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஆறுனதுக்கப்புறமா இதை மாதிரி நம்மளுக்கு நல்லா செட் ஆகி வந்துச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக வந்து உழுவுது பார்த்தீங்களா? கொஞ்சம் கூட பாத்திரத்தில் ஒட்டவே இல்லை. இதை அப்படியே நம்ம எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுக்க வேண்டியது தான். உங்கள் வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வராங்கன்னா நீங்கள் ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம இதை மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இதை மாதிரி எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பை வச்சு நல்லா ஒரு கத்தியை வச்சு இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க.
இதை மாதிரி ஈஸியான ரெசிபி பார்க்கணுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நம்ம மீட் பண்ணலாம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரையும் பார்த்ததுக்கு thank you.